இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குரிய பலன்கள் சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு அற்புதமான பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த கிரகம் வக்ரமாக இருந்தாலும் பஞ்சமத்தில் இணைந்திருக்கக்கூடிய ராசிநாதனாக இருக்கிறார். இந்த மாதம் தொடங்கும் பொழுது ஜனவரி மாதத்தில் சூரியன் அந்த வீட்டினுடைய விளிம்பில் இருக்கிறார். தை மாதம் பிறந்த பிறகுதான் அவர் அடுத்த வீடாகிய ஆறாம் வீட்டில் மாறப்போகிறார். ஸோ இந்த ஐந்தில் இருக்கக்கூடிய சூரியனுடன் இந்த மாதம் தொடங்குவதனால் ஓரளவிற்கு உங்களுக்கு இந்த புத்தாண்டு அன்று ஒரு ஃப்ரெஷ்ஷான மனநிலை கண்டிப்பாக இருக்கும். ஒரு எல்லாமே சுமூகமாக நடந்து கொண்டிருக்கிறது, வாழ்வில் பெரிய பிரச்சனைகள் வராது, வந்தாலும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு மனநிலையும் ஒரு கான்ஃபிடென்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். பதிமூன்றாம் தேதி ஜனவரி மாதம் அன்று சுக்கிரன் கிரகம் உங்களுடைய ஆறாம் வீட்டிற்கு மாறுகிறார். இந்த அனைத்து கிரகங்களுமே ஒவ்வொன்றாக ஐந்தில் இருந்து ஆறாம் வீட்டிற்கு மாறுவது உங்களுக்கு இரண்டு கேட்டகரியாக பணி ரீதியிலான நன்மைகளையும், ஆரோக்கிய பிரச்சனை இருப்பவர்களுக்கு நிறைய ஆரோக்கிய பிரச்சனைகள் புதிதாக தலை தூக்கலாம், இல்லைன்னா பழைய ஆரோக்கிய பிரச்சனைகளை மீண்டும் சரி செய்து கொள்ளக்கூடிய சில அட்டென்ஷன் சீக்கிங் அந்த மாதிரி கண்டிஷன்ஸாக இது இருக்கலாம். முதலில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் ஜான்வரியில் பார்த்தீங்கன்னா பணியில் அவசரப்பட்டு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உயரதிகாரிகளுடன் கெடுபிடி கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். அஷ்டம சனியுடைய ஆளுமை கண்டிப்பாக பணியில் தான் அதிகம் ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய நிலையாக இயல்பாகவே இருக்கும். மேலும் இந்த ஐந்தில் இருக்கக்கூடிய அதிக கிரகங்கள் ஆறாம் வீட்டை சற்று ஒரு ஷேக் பண்ணக்கூடிய நிலை இருப்பதனால் கண்டிப்பாக ஓவர் கான்ஃபிடென்ஸினால் பேப்பர் போடாமல் நீங்கள் பொறுமையாக இருப்பது, உங்களுக்கு வேலை வேணும்னா அப்படி இருப்பது மட்டுமே உங்களுக்கு ஒரு நல்ல நிலையை கொடுக்கும். செகண்ட் ஹாஃப் ஆஃப் the மந்த்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுகஸ்தானாதிபதி ஆறில் மறைகிறார். நிறைய உங்களுக்கு ஒரு சாதகம் இல்லாத ஒரு அன்ஃபேவரபிள் பிளானட்டரி பொசிஷன் மகரத்தில் இருப்பது கண்டிப்பாக ஐம்பது பிளஸ் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஆரோக்கியத்திற்கு அதிக கவனம் காட்ட வேண்டும். ஆல்மோஸ்ட் டெய்லி நீங்கள் பிபி பார்த்து கொள்வது, வீட்டிலேயே நீங்கள் அப்பாரட்டஸ் வாங்கி வைத்துக் கொள்வது, டயபெட்டிஸ்க்கு கூட அதை மாதிரியாக நீங்கள் வீட்டிலேயே பார்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு ஏற்பாடுகளை செய்தால் கூட ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஏனென்றால் சுகஸ்தானாதிபதியான செவ்வாய் ஆறில் மறைவதும் ராசிநாதனும் அங்கு இணைந்து ஆறில் இருப்பதும், சூரியன் செவ்வாய், அடுத்ததாக சுக்கிரன் புதன் உங்களுக்கு இரண்டாம் அதிபதியும் ஆறில் மறைவது, மூன்றாம் அதிபதியும் ஆறில் மறைவது, கண்டிப்பாக இது அந்த இரண்டு கேட்டகரி வகையில் பணிக்கானவர்களுக்கு இது ஒரு பெரிய நன்மைகளையும், பணியை முடித்துவிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆன நண்பர்களாக இருந்தாலும், இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும், இல்லை குழந்தைகளாக இருந்தாலும் கொஞ்சம் நீங்க ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயத்தில் சற்று அக்கறையாக இருப்பது. பதினெட்டாம் தேதி ஜானுக்கு பிறகு இந்த மாதம் முடியும் வரை இரண்டாம் பகுதி ஜனவரியில் ரொம்ப நீங்க கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உணவில் கூட சற்று அதிக கட்டுப்பாடு எடுத்துக்கொள்வது ஒரு நல்ல நிலையை உங்களுக்கு கொடுக்கும். ஆல்மோஸ்ட் அது உணவு கட்டுப்பாடே உங்களுக்கு வந்து ஹெல்த்தில் ஒரு பெரிய ப்ரொடெக்ஷனாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீட்டில் இருக்கக்கூடிய கும்பம் மீனத்தில் இருக்கிற கிரகம் எதுவுமே ஒரு சாதகம் இல்லாத நிலை.
சனி எட்டில் இருக்கிறார். அஷ்டம சனி தொழிலை வந்து ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கொண்டே இருப்பார். குடும்ப வாழ்க்கைகளையும் ஒரு நாள் நல்லா இருந்தால் அடுத்த நாள் கோபத்தில் ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட்ஸாக இருக்கும். ஏழில் இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக அது வந்து கண்டிப்பாக ஒரு சாதகம் இல்லாத நிலை. பாம்பு புகுந்த வீடு எப்படி இருக்கும், ஏதோ ஒரு களையபரம் இருந்து கொண்டே இருக்கலாம். ரொம்ப நார்மலாக இருக்கும் பொழுது திடீரென்று ஒரு வாக்குவாதம், சண்டை, அது ஒரு பெரிய ஒரு ஒரு பூகம்பத்தை போல அது வெடிக்கலாம். ஸோ ஓரளவிற்கு நீங்களுமே ஒரு அமைதியாக இருக்க பழகுவது, இந்த கிரக நிலைகளால் இப்படிதான் இருக்கு அப்படின்னு புரிந்து கொண்டு சற்று பொறுமையாக இருப்பது நல்ல நிலை. மேலும் இந்த ஆறாம் வீட்டிற்கு வந்து இணையக்கூடிய கிரகங்கள் திருமண வாழ்வையும் சற்று தொல்லைப்படுத்தலாம். அந்த ஏழாம் வீட்டிற்கு சற்று விரயமாக இருப்பது, ஏன்னா அதிக கிரக கூட்டங்கள் இந்த ஜனவரி மாதம் எல்லோரையும் தொல்லைப்படுத்துவது அப்படிங்கிறத நான் முதல் பதிவில் முதல் இரண்டு நிமிடத்தில் சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு நான்கு கிரகம் ஒரு வீட்டில் இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மூன்று நான்கு வீடுகளை பாதிக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதலில் இருக்கக்கூடிய தனுசு ராசியில் உள்ள அந்த கிரக இணைவு மகரத்தை பாதிக்கும். அது மகரம் வந்து எல்லா ராசிகளுக்கும் என்னென்ன பாவகமாக எண்ணிக்கையில் வருதோ அந்த வீடு பாதிக்கும். ஸோ மேஷத்துக்கு பத்தாம் பத்தாம் வீடாக வரும், ரிஷபத்திற்கு ஒன்பதாம் வீடாக வரும், மிதுனத்திற்கு எட்டாம் வீடாக வரும். இந்த வகையில் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஸோ அதே அடிப்படையில் எக்ஸ்க்ளூசிவாக உங்களுடைய சிம்மத்தை பார்க்கும் பொழுது முதல் பதினெட்டு நாட்கள் first half of the month ஜானுவரியில் பார்த்தீங்கன்னா பணியில் ஒரு ஷேக்கினஸ் இருக்கலாம். நீங்கள் அவசரப்பட்டு வேலையில் எந்த ரிஸ்க்கும் எடுக்க வேண்டாம். Second half of the month பார்த்தீங்கன்னா ஆறில் இணையக்கூடிய அதிக கிரகங்கள் வேலையில் இருந்த குழப்பத்தை உங்களுக்கு தெளிய வைத்து ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். ஆனால் கண்டிப்பாக சில ஆரோக்கிய பிரச்சனைகளை தலை தூக்க வைக்கக்கூடிய நிலை, திருமண வாழ்வில் ஷேக்கினஸ் கொடுக்கலாம். ஸோ எல்லா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம பொறுமையாக இருந்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அது என்ன விஷயம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிந்து கொண்டாலே ஓரளவிற்கு ஃபோக்கஸ் செய்து சரின்னு போக வேண்டியதுதான், வேற விதி கிடையாது, வழி கிடையாது. ஸோ இது ஜோதிடம் புரிந்த பிறகு நமக்கு ஒரு ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நிறைய மெச்சூரிட்டியும் நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்கும் டாலரன்ஸ் லெவலும் கூட அதிகரிக்கிறது அப்படின்னு நான் பர்சனலாக நம்புகிறேன். மற்றபடி உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக நிறைய இருக்கிறது. இரண்டாம் பகுதி ஜனவரி மாதத்திற்கு பிறகு உங்களோட ராசிநாதனும் உங்களுடைய சுகஸ்தானாதிபதியான செவ்வாயும் உச்ச வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயாக மகரத்தில் ராசிநாதன் சூரியனும் இணைந்திருப்பது ஜாப்ல வந்து ஒரு பெரிய அடையாளமான வளர்ச்சியை அடையக்கூடிய நல்ல நிலை. ஸோ சிலருக்கு இந்த நேரத்தில் திருமண வாழ்வில் நீங்க திடீரென்று வேற ப்ராஜெக்டுக்காக வெளியூர் வெளிநாடு போன்ற நிலை பிரயாணம் செய்யக்கூடிய நிலையை கொடுக்கலாம். கண்டிப்பாக இதை நீங்க தவிர்க்காமல் எடுத்துக்கொள்வது கூட ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். அந்த ஏழு எட்டில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்துடைய டார்ச்சரை விட நம்ம தனியாக கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டா கூட ஒரு அமைதியாக ஃபோனில் கூட நம்ம நிம்மதியாக பேசிட்டு ரொம்ப ஹாப்பியாக அவங்கவங்க இருக்கிற இடத்துல இருந்துடலாம். இதை சிம்மராசி புரிந்து கொள்ள வேண்டும். இவங்களுக்கு பணிக்கு ரொம்ப நல்ல நிலை, வருமானம் ரொம்ப பெரிய உயர்வை அடையும். தொழில் ரீதியிலாக எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் தொழிலுக்காக நீங்க நிறைய பிரயத்தனப்படக்கூடிய நிலையாக இருக்கும். அந்த தொழிலை நினைத்த கவலைகள் உங்களுக்கு ஏதோ உள்ளூர மனதில் ஒரு ஒரு ஹிட்டனாக ஓடிக்கொண்டே இருக்கும். அதே சமயம் கடன்கள் வாங்கி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் ஓரளவிற்கு கடன்களில் சற்று எச்சரிக்கை தேவை. ஆறில் வலுக்கக்கூடிய இந்த கிரக இணைவுகள் ஜான் பதினெட்டுக்கு பிறகு கடன்களால் நன்மைகளை கொடுப்பார். ஆனால் கடன் தொகையில் சற்று கவனம் தேவை. உங்களுக்கு எதிரில் இருக்கக்கூடிய புது பார்ட்னர்ஸாக யாராவது திடீரென்று இணைவார்களாக இருந்தால், இணையக்கூடிய நிலையாக இருந்தால் நீங்கள் அவங்களிடமும் சற்று ரொம்ப கரெக்டாக பேசி நீங்கள் எல்லாமே ஒரு டீலிங்ஸாக ஒரு ரிட்டன் டாக்குமெண்ட்டாக கூட நீங்கள் ப்ரிப்பேர் செய்து கொள்வது நல்ல நிலை. எனக்கு எப்படி சொல்லுவதுன்னு தெரியல, ஏன்னா அந்த மாதிரியான ஒரு பார்ட்னர்ஷிப்போடு தொழில் செய்து பழக்கம் இல்லாததனால் புதிதாக பார்ட்னர்ஸோடு சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய அமைப்பு வருமானால் சிம்மம் வந்து ரொம்ப கவனமாக இருப்பது ஒரு நல்ல நிலை. மற்றபடி இவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, அற்புதமான ஒரு ஒரு ஏற்றமான நிலை, குழந்தைகளுக்கு வளர்ச்சி, உங்களுக்கும் ஜாபில் நல்ல வளர்ச்சி, தேவைக்கேற்ற ஒரு நல்ல வருமானம், பொருளாதாரத்தில் ஏற்றம், தொழிலில் இதற்கு முன்னே நீங்கள் செய்த ஹார்ட் ஒர்க்குக்கு தகுந்த நல்ல ஒரு லாபம் குருவினால் உங்களுக்கு சர்ப்ளஸாக வந்து கொண்டே இருக்கும். அதனால் ஒரு பெரிய தைரியம், தன்னம்பிக்கை. ஸோ சுற்றிலும் உங்களுக்கு மெட்டீரியல் விஷயங்கள் ரொம்ப சர்ப்ளஸாக இருந்தாலும் உள்ளூர நான் சொன்ன கவனமான விஷயங்களை நீங்கள் கோபப்படாமல் பொறுமையாக கேட்டு சரியாக புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல நடந்து கொள்ள வேண்டும்.